வணக்கங்க. நான் வந்து திதி யோக கரண முறையில் ஜோதிடம் பார்க்குறேன். உங்களுக்கு வந்து ஜோதிட ஆலோசனைகளுக்கு வந்து ஃப்ரீ தான். என்கிட்ட ஃப்ரீயாக வந்து நீங்கள் என்கிட்ட ஜோதிட ஆலோசனை வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து என்னோடய ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய ஃபோன் நம்பரை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து இப்போ லைவில் வேணுனாக்கா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்கள் பேர் அதை மட்டும் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கான ஜோதிடத்தை இலவசமாக நாங்கள் பார்த்து சொல்கிறேன். நான் வந்து திதி யோக கரண முறையில் ஜோதிடம் பார்க்குறேன். திதி அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை உண்டு. நம்ம தி எல்லாரும் பிறந்தது ஒரு திதியாக இருக்கும். அந்த திதியில் நமக்கு வந்து எல்லா திதியிலையும் ஒரு பாதகமும் உண்டு, ஒரு நன்மையும் உண்டு. நம்ம பிறந்த திதி வழியாக தான் நம்ம விதி வேலை செய்யும். அப்புறம் வந்து கர்ம நட்சத்திரம்னு இருக்குது. கர்ம நட்சத்திரம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ம கர்ம நட்சத்திரம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மாற்றக்கூடியது. கர்ம நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நமக்கு போகும்போது தான், திசையாவோ புத்தியாவோ போகும்போது தான் நமக்கு அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நமக்கு கர்ம நட்சத்திரத்துக்கான பாதகத்தை செய்ய ஆரம்பிக்கும். வணக்கங்க. பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, Madurai, princess cotton sarees. Okay. பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மதுரை. உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கள். உங்கள் பிறந்த நேரம் சொல்லுங்கள். பிரின்சஸ் காட்டன் சாரீஸ், உங்கள் பிறந்த நேரம் சொல்லுங்கள். பிறந்த நேரம் காலை ஆறு ஐம்பது ஏஎம் கொடுத்துருக்காங்க. ஓகே.
நீங்கள் கிருஷ்ணபட்ச பிரதமை திதியில் பிறந்திருக்கீங்க. துலாம் ராசி மகர ராசியும் உங்களுக்கு திதி சூன்யம் ஆயிருச்சு. சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. துலாம் லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு திருவாதிரை கர்ம நட்சத்திரத்தில் குரு பகவான் நிற்கிறார். இப்படி நின்னதுனாக்கா வாழ்க்கையில் ஒரு போராட்டமான சூழ்நிலையை உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. எட்டாம் இடங்கிறது குடும்பம், எட்டாம் இடம்ங்கிறது பணம், எட்டாம் இடங்கிறது வாழ்க்கையில் எல்லாமே ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அது பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு உண்டான முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதெல்லாம் எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கான ஜாதகத்தை நான் பார்த்து சொல்கிறேன். பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கானதை நான் இப்போ பார்த்து சொல்கிறேன். நாலு ஐம்பது ஏஎம். ஓகே.
குமாருங்கிறவங்க காலையில் நாலு ஐம்பது ஏஎம் பிறந்திருக்காங்க. சுக்லபட்ச திருதியை திதியில் பிறந்திருக்கீங்க. பிராமியம் நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க. தைத்துளை காரணத்தில் பிறந்திருக்கீங்க. திருதியை திதியில் பிறந்ததுனால யாராக இருந்தாலும் திருதியை திதியில் பிறந்தால் அவங்க அப்பா காலத்துக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். பிராமியம் நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க. செவ்வாய் பகவான் யோகாதிபதி, கேது பகவான் அவயோகி. இவங்களுக்கு செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். இவங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் கூட சனி சேர்ந்தது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் கஷ்டத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு வந்து நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாகமும் முடக்காயிருச்சு. ஒன்பதாம் பாகமும் முடக்கானாக்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தையார் வழியுள்ள சொத்துக்கள் வந்து ஒரு போராட்டத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்குது. ஆனால் உச்ச சுக்கிரன் வேலை செய்யலை. பெரிய அளவில் கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது அவங்க தகுதிக்கு மீறி பணத்தை விரயமாயிருக்கும் அப்படின்னு அவங்க ஜாதகம் காட்டுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கான முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கடனாக இருந்தாலும் சரி, பண விரயமும் அது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரையில ஒரு பெரிய தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் அவங்களுக்கு ராகு இருக்கார். அவங்க அப்பா வழியில் யாருக்கும் ரெண்டு கல்யாணம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் இது காட்டுது. இவங்களுக்கு மகர ராசியும் சிம்ம ராசியும் திதி சூன்யமாயிருச்சு. லக்கணமே திதி சூன்யமாயிருச்சு. ஜாதகர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு தெரியுது. இப்போ சந்திர திசையில் செவ்வாய் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு, யோகாதிபதி புத்தி ஓடிட்டு இருக்கு. அந்த யோகாதிபதி வந்து உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர். யோகாதிபதி உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார். யோகாதிபதிங்கிறவங்க பத்து தாய்க்கு சமமானவங்க.
தைத்துளை கரணத்தில் பிறந்திருக்காங்க. நீங்கள் கரணநாதன் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கு. நீங்கள் முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அனுச நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கார். அவர் வந்து உங்களை வாழ்க்கையில் கர்ம வினைகளை கழிக்க வைப்பார் அப்படின்னு அர்த்தம். ஒம்போதாம் பாகமும் முடக்காயி திருதியை திதியில் யார் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்களோ அவங்க தந்தையார் வழி மூன்று ஜென்மத்தோடைய கர்மாவை கழிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். நான்காம் பாகமும் கெட்டு போயிருக்கு. இடம் பூமி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் பகவான் விருச்சகத்தில் இருக்கிறதுனால பூமி சொத்துக்கள் இருக்கும். இருந்தாலும் அமை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுத்துரும். கண்டிப்பாக கொடுத்துரும். உங்களுடைய ஜாதகத்தை சொல்லுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கான ஜாதகத்தை நான் பார்த்து சொல்கிறேன். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்கள் பேர், இதை மட்டும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கான ஜாதகத்தை நான் கரெக்டாக சொல்கிறேன். மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. மீனம்ங்கிறது ஒரு கடல் ராசி, அதுவும் அது மோட்ச ராசி. மோட்ச ராசியில் அதிக கிரகங்கள் இருக்குன்னு தான் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃப் ஒன் டெக் சர்வீஸ். இவங்க வந்து பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிறந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் லைன்லேயே இருங்க. நீங்கள் வந்து தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. தேய்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்திருக்கீங்க.
சாத்தியம் நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க. சாத்திய நாம யோகத்தில் பிறந்தாக்க நீங்கள் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது சாத்தியப்படும். இது ஒரு சுபகரணம் தான், சுப நாம யோகம்தான். பாலவ கரணத்தில் பிறந்திருக்கீங்க, அது சுபகரணம். உங்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன் அவயோகி குரு, அவயோகி குருவாக வந்ததுனால தங்க ரீதியான பிரச்சனை கண்டிப்பாக வரும். தங்கம், நீங்கள் ஒரு தங்கம் வாங்கினீங்கன்னா அந்த தங்கம் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வ வந்ததா உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டப்படுறீங்கன்னா நீங்கள் ஒரு தங்கம் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்படுறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கான தீர்வு நான் சொல்கிறேன். அதே மாதிரி தங்கத்தை அடகு வச்சிங்கன்னா திரும்ப திரும்ப அடகு வச்சுக்கிட்டே இருப்பீங்க, திருப்புறதுக்கு கஷ்டப்படுவீங்க. விற்றீங்கன்னா திரும்ப திரும்ப விற்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தங்கம் பெருசாக சேராது. வாழ்க்கையில் ஒரு விரக்தி தன்மை கண்டிப்பாக ஏற்படும். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கான ஜாதகத்தை நான் கணிச்சு சொல்கிறேன். திதி சூனியம் வந்து கும்பமும் ரிஷபமும் திதி சூனியம் ஆயிருச்சு. கும்ப ராசி வந்து யாருக்கெல்லாம் திதி சூனியம் ஆகுதோ அவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதுவும் லக்கணமே திதி சூனியம் ஆயிடுச்சுங்கையில் உங்களுக்கு கஷ்டம்தான். நீங்கள் வந்து முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரியாயிரும். முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கர்ம நட்சத்திரம் அதிகமாக இருக்குது. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையலை அப்படின்னு காட்டுது. நீங்கள் கேரளா திருவனந்தபுரத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும்.